வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் மிக எளிமையான முறையில் வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. காலை மூன்று மணியில இருந்து நான்கு மணி பத்து நிமிடம் வரைக்கும் வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு நாலு இருபதுல இருந்து காலை ஐந்து நாற்பது வரைக்கும் வழிபாடு செய்யலாம். காலை ஆறு டு எட்டு. அதன் பிறகு ராகு கால நேரமான பத்து முப்பதில் இருந்து பன்னிரண்டு, மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள, ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இடையில பாத்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது சுக்கிரகோரை நேரமும் இருக்கு. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரம் வாராகி தேவிக்கு ஒரே ஒரு அகல் விளக்கு தீபம் ஏத்துனா போதுங்க. நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வைங்க. வடக்கு திசையை நோக்கி தீபம் இருக்கணும். பிரசாதமாக நான் எப்பவுமே சொல்றதுதான், வெள்ளிக்கிழமை அப்படின்னா பானகம் கண்டிப்பா இருக்கணும். குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில, ஏன்னா மாதத்தின் முதல் நாள் இல்லையா, இந்த நாள்ல பிரசாதமாக தவறாமல் இனிப்புகளையும் பழங்களையும் வச்சீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக நிச்சயமாக இருக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். அந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லணும். சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பொருளை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி வாராகி தேவி முன்னாடி வச்சு வழிபாடு செய்யுங்க. அது மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து மஞ்சள் நிற துணியில நல்லா டைட்டா கட்டிக்கோங்க. மாதத்தின் முதல் நாளே மங்களகரமான நாளாக இருக்கு. வெந்தயத்தோட சக்தி பாத்தீங்கன்னா பண தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு பொருளாக கருதப்படுது. அதாவது நம்மளுடைய பணம் யார்ட்டையாவது இருக்கு, கொடுத்த பணம் திரும்பி வரல, நம்ம பணத்தையோ நகையோ சொத்தவோ இழந்துட்டோம் அப்படின்னா அது நம்மகிட்ட திரும்பி வரணும் அப்படின்னா இத மாதிரி நீங்க வெந்தயத்தை மஞ்சள் நிற துணியில மூட்டையாக கட்டி வெள்ளிக்கிழமையில மாசி மாதத்துல மாதத்தின் முதல் நாள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வெந்தயத்தை மூட்டையாக கட்டி வாராகி தேவி முன்னாடி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு அந்த வெந்தயத்தை எடுத்து நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா முளை கட்டணுங்க. அதை அப்படியே கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ள போட்டு வைங்க. வழிபாடு செய்து முடிச்ச உடனே கூட செய்யலாம், இல்ல மறுநாள் காலையில செய்யலாம், அல்லது அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்ப நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல செய்யலாம். உடனடியாக செய்யணும்னு கூட கிடையாதுங்க. வெந்தயத்தை குறிப்பிட்டு ஏதாவது ஒரு நேரத்துல, இப்ப இந்த வழிபாடு செய்றீங்க இல்லையா, நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்துல வழிபாடு செய்யும் போது ஒரு மூட்டையா கட்டி வச்சிருங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதை எடுத்து ஒரு காட்டம்ல தண்ணிக்குள்ள அந்த மூட்டையை தூக்கி போட்டு வச்சிருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லா இருக்கட்டும். மறுநாள் எடுத்து அதை வெளியில வச்சிட்டீங்க அப்படின்னா அது முளை கட்ட ஆரம்பிச்சிடும். அதுல முளை கட்டியவுடன் என்ன பண்ணணும்னா கொண்டுட்டு போய் ஓடுற தண்ணீர்ல போட்டுறணுங்க. முளைப்பாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆடி மாதத்துல அது மாதிரி தை மாதத்துல கோயில்கள்ல முளைப்பாரி கட்டுவாங்க. அந்த சக்தி இந்த வெந்தயத்துல நிச்சயமாக இருக்குதுன்னு சொல்லப்படுது.
இல்லைங்க, எனக்கு முளை கட்டுறது அப்படிங்கிறது சாத்தியப்படாது அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, மறுநாளே அதாவது சனிக்கிழமை காலையிலேயே கொண்டுட்டு போய் கோயில் தெப்ப குளத்துல இல்ல அப்படின்னா கடல், ஆறு, ஏரி, குளம், கிணறு இது மாதிரி இடங்கள், அதாவது நீர்நிலைகள்ல கொண்டுட்டு போய் அந்த மூட்டையை போட்டுருங்க. நீங்க முளைப்பாரி போல் அதை வளர்த்து போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். உங்க வீட்டுல தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தா நிச்சயமாக நீங்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவி அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.